அனைவருக்கும் வணக்கம். சீமானின் வீட்டை நாங்கள் முற்றுகையிட போகிறோம். சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும். சீமான் தமிழ்நாட்டில் நடமாடவே முடியாது. சீமானை கைது செய்ய வேண்டும். சீமான் சீமான் சீமான். நேற்றிலிருந்து இப்போது வரைக்கும் திராவிடர்கள் முழு நேரமாக உச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய வார்த்தை சீமான் என்கிற வார்த்தை. சீமான் எல்லாம் ஒரு ஆளாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கூட இல்லாத ஒரு கட்சியினுடைய தலைவர், அவரெல்லாம் ஒரு ஆளா எங்களுக்கு என்று பேசிய வாய்கள் இன்றைக்கு முழு நேரமாக தூக்கம் தொலைத்து சீமான் சீமான் என்று உளறிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பிரச்சனை, என்ன சம்பவம் அப்படின்னா, சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? எங்கள் கொள்கை தலைவர் பெரியாரை சீமான் இழிவுபடுத்திட்டாரு. பெரியார் பேசாத ஒரு கருத்தை பெரியார் பேசியதாக சீமான் குறிப்பிட்டு விட்டார். அதற்கான ஆதாரம் இருந்தால் அவர் தர வேண்டும், இல்லைன்னா நடக்கிறதே வேறு என்று சொல்லி சிரிப்பு காட்டிட்டு இருக்கிறாங்க திராவிடர்கள். அப்படி பெரியார் குறித்து என்ன கருத்தை அண்ணன் சீமான் அவர்கள் பேசினார் என்று கேட்டால், அது அவர் என்ன பேசுறாருன்னா, காம இச்சைக்கு தாயுடனோ மகளுடனோ அக்கா தங்கையுடனோ உடல் உறவு வைத்து சந்தோஷமா இருந்துட்டு போ என்று சொல்லி பெரியார் சொல்லியதாக சீமான் பேசிட்டாரு. ஆனால் பெரியார் அப்படி சொல்லவே இல்லை. பெரியார் அப்படி சொல்லியிருந்தார் என்றால் அதற்கான ஆதாரத்தை சீமான் தர வேண்டும், இல்லை என்றால் நடப்பதே வேறு என்று இன்னைக்கு காலையில் நான் சீமான் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட வேண்டும் என்று சொல்லி ஒரு பத்து பேர் வந்திருக்கிறாங்க. பொதுவாக பத்து பேர் தானே வருவாங்க, எட்டு பேர் வருவாங்க. இன்னைக்கு ரெண்டு பேர் கூட வந்திருக்கிறாங்க போல செய்தி. பத்து பேர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஆனால் சீமான் அவர்களுடைய வீட்டை தாண்டி ரொம்ப தூரத்தில் நின்று ரொம்ப தூரத்தில் நின்று ஒரு நாய் குலைக்கும் தெரியுமா, எப்போவுமே குரைக்கும். நம்ம வந்து ரொம்ப தூரமாக நிற்போம், நம்ம பக்கத்தில் வராது, அங்கே தூரத்தில் போய் நின்று குரைக்கும் இல்லையா? அது மாதிரி ஒரு பத்து பேர் குறைச்சிட்டு நின்றுருக்கிறாங்க. அப்போ அந்த வழியாக நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி அண்ணன் சசிகுமார் அவர்களுடைய வாகனம் வருகிறது. கட்சியினரெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த கட்சியினுடைய கொடி கட்டிய வாகனம், அந்த வாகனத்தில் வாகனம் அவர்களை தாண்டி சென்றதும் பின்னாடி நின்று கல் கல் எடுத்து பின்னாடி கண்ணாடியை உடைச்சிருக்காங்க. பின்னாடி கண்ணாடியை. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, பின்னாடி நின்று கல் எடுத்து எறிவது தான் உங்களுடைய வீரமா என்று கேட்கிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்து விட்டது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் கல் எடுத்து எறிகிறது, கண்ணாடியை உடைக்கிறது, குடி போதையில் ரவுடித்தனம் பண்ணுறது, இப்படி இருந்தால் எப்போ தான் நீங்கள் நாகரிகம் அடைவீர்கள்? இதுதான் உங்களுடைய தலைவர் பெரியார் உங்களுக்கு கற்றுத்தந்த நாகரிகமா? இப்படி ரோட்டில் நின்று ரவுடித்தனம் பண்ணுறது தான் பகுத்தறிவா? கார் கண்ணாடி உடைக்கிறது தான் உங்களுடைய பகுத்தறிவா? என்னங்க இது? இனியாவது திருந்துவார்களா என்று பார்த்தால் தாத்தா காலத்து திமுக அப்படியே தான் இருக்கிறது. தாத்தா காலத்தில் இவர்கள் எதை செய்தேன் என்று பெருமையாக சொன்னார்களோ அதை இப்போதும் அப்படியே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆதாரத்தை சீமான் தந்தே தீர வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் விடுவதாக இல்லை என்பதுதான் அவர்களுடைய கேள்வி. சரி, அந்த ஆதாரம் கேட்டார்கள் இல்லையா? அந்த ஆதாரம் குறித்து அண்ணன் சீமான் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு சற்று முன்பு கேள்வி எழுப்பினார்கள். அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, ஆதாரம் நாங்கள் ஏற்கனவே எடுத்து வெளியிட்டு தான் இருக்கிறோம். அந்த ஆதாரம் எல்லாம் உங்களுக்கு போதாது என்றால் ஆதாரம் எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்கு.
பெரியாருடைய புத்தகங்கள், அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே நீங்கள் தான் வச்சிருக்கிறீங்க. ஆதாரத்தை எல்லாம் நீங்கள் தான் வைத்திருக்கிறீர்கள். ஆதாரத்தை நீங்களே வச்சுக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் தான் ஆதாரம் தான் என்று கேட்டால், முதல்ல பெரியாருடைய எழுத்துக்களை, அவருடைய புத்தகங்களை எல்லாம் நாட்டுடைமை ஆக்குங்கள், அரசுடைமை ஆக்குங்கள், வெளியே விடுங்க, அதுக்கப்புறமா ஆதாரத்தை நான் எடுத்து தருகிறேன் என்று நெற்றி பொட்டில் ஆணி அடித்தார் போன்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஏன் பெரியாருடைய புத்தகங்களை வெளியிடவில்லை? உங்களுக்கு தேவையானதை மட்டும் வெளியிடுறீங்க, அவருடைய எல்லா கருத்துக்களையும் வெளியே விடுங்கங்க, வெளியே வரட்டு, அப்போதானே தெரியும் அவர் என்னென்ன எழுதியிருக்கிறார் என்று என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஏன் பெரியாருடைய புத்தகங்கள் எல்லாம் முழுமையாக வெளியே வரல? ஏன் அவருடைய புத்தகங்கள் அரசுடைமையாக்கப்படவில்லை? பலரும் என்ன கருத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சோண்டு வெளியே வந்த ஆதாரங்களுக்கே பெரியாருடைய பிம்பம் உடைந்து நொறுங்கி போயிருக்கிறது. முழுமையாக அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் வெளியே வந்ததென்றால் ஒட்டுமொத்தமாக சுக்குநூறாக பெரியார் என்கிற போலியான பிம்பம் உடைத்து நொறுக்கப்படும். அதனால்தான் அவர்களே வெளியே விடாமல் நல்ல ஒரு சில நல்ல கருத்துக்களை மட்டும் வெளியே விடலாம் என்று சொல்லி வெளியே விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் நல்ல கருத்துக்கள் என்று இவர்கள் நினைத்து வெளியே விட்ட அந்த கருத்துக்கள் கூட பேக்ஃபயர் ஆகுது. பெரியார் என்கிற போலியான பிம்பத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துகிறது. அதனால் எதையுமே வெளியே விடக்கூடாது என்று சொல்லி மூடி மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்கிற கருத்துகள் இருக்கிறது. இப்போ அண்ணன் சீமான் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு, இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக பெரியாருடைய எழுத்துக்கள் அத்தனையும் ஏன் வெளியிடப்படவில்லை, ஏன் மூடி மறைக்கப்படுகிறது அப்படி என்றால் அவர் அப்படி என்ன எழுதினாரு, வெளியே விடக்கூடாத அளவுக்கு அசிங்கமான எழுத்துக்களை அவர் எழுதியிருக்கிறார் அப்போ என்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு பெரியாரை ஏற்றுக்கொண்டிருந்த நபர்களிடையே கூட எழுப்பியிருக்கிறது. இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் இன்னொரு மிக முக்கியமான செய்தியை பேசியிருக்கிறாங்க. என்னன்னா, பெரியார் இஸ்லாமியர்களை வெளிநாட்டவர்னு குறிப்பிடுறாரு. அவங்க எப்படிங்க வெளிநாட்டவர்? அவர்கள் இந்த மண்ணின் மைந்தவர்கள் மைந்தர்கள். ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற காரணத்திற்காகவே அவர்களை வெளிநாட்டவர் என்று நீங்கள் எப்படி நீங்கள் வந்து சொல்லுவீங்க? அது மட்டுமல்லாமல் பெரியார் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை எதிர்த்தவர் என்கிற கருத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார். இதுக்கெல்லாம் ஆதாரம் கேளுங்க கேளுங்க. அதற்கு ஆதாரம் கேட்டவர்கள் இதற்கும் ஆதாரத்தை கேளுங்கள். தமிழ் மொழியை சனியன் என்று சொல்கிறார் பெரியார். என்னுடைய மொழியை சனியன் என்று குறிப்பிட்டு பேசிய ஒருவரை எப்படி நான் ஏற்க முடியும் என்கிற கேள்வியை கேட்டதோடு இல்லாமல், திராவிடத்தினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய பெரியாரினுடைய கொள்கைகளை, அந்த திராவிட கொள்கைகளை வேரோடு வெட்டி வீசுவதுதான் என்னுடைய கொள்கை என்று துணிந்து நின்று பேசியிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டு கொடுத்ததை பெரியார் எதிர்த்தார் என்று அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார் இல்லையா? அந்த கருத்துக்களை வைத்து பார்க்கிற போதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் இஸ்லாமியர்களுக்கு தொடர்ந்து எந்த விதமான உரிமையும் கொடு கொடுப்பதில்லை, திமுகவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கே ஏன் முன்னுரிமை வழங்காமல் அவர்களை புறந்தள்கிறது, திமுகவில் இஸ்லாமியர்களை தேர்தலில் போட்டியிடுவதற்கு கூட அவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாம் வாய்ப்புகள் ஏன் வழங்கப்படாமல் இருக்கிறது என்கிற கேள்விக்கான விடை பெரியாரிடம் இருக்கிறது. இவருடைய பிதாமகனுடைய வழிகாட்டுதல் படி இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலி, பாஜகவுடைய கைக்கூலி யார் என்றால் பெரியாரும் அவர்களுடைய வாரிசுகளும் தான் என்று சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் போட்டு உடைத்திருக்கிறார். தேவையா இது? இந்த அசிங்கம் தேவையா? இவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டில் போய் கல்லெறிஞ்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, திராவிட ஆணி வேரை வேரோடு அறுத்து சாய்த்து கொண்டிருக்கிறார். பொய்யாக போலியாக கட்டமைக்கப்பட்ட எந்த பிம்பமுமே நீண்ட நாட்கள் நீடிக்காது, நீடிக்காது. ஒரு நாள் வரும், ஒரு காலம் வரும், அந்த போலியான பிம்பங்கள் அத்தனையும் சுக்குநூறாக உடைந்து நொறுங்கி போய்விடும். அப்படி இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சுக்குநூறாக உடைந்து நொறுங்கி போயிருக்கிறது பெரியார் என்கிற போலியான பிம்பம். அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டை போய் முற்றுகையிட போகிறோம், நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை பண்ண போகிறோம், பிரச்சனை பண்ண போகிறோம்னு சொல்லக்கூடிய இந்த திராவிடர்கள் தமிழ்நாட்டினுடைய வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு போகிறது அண்டை மாநிலங்களுக்கு. இந்த மண்ணினுடைய மலைகள் எல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டு கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது. இதை எதிர்த்து என்றைக்காவது ஒரு நாள் போராடியதுண்டா? கடந்த மூன்றரை ஆண்டு கால திமுக ஆட்சியில் எவ்வளவு வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு போகிறது. ஒரு நாள் ஒரே ஒரு போராட்டத்தை இந்த கூட்டம் நடத்தியதா? அங்கிருந்த அண்டை மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டிற்குள் கழிவுகள், கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகள், இறைச்சி கழிவுகள் எல்லாம் இங்கே கொண்டு வந்து கொட்டப்படுகிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்காகவாவது ஒரு நாள் களத்தில் இறங்கியதுண்டா? போராட்டம் நடத்தியதுண்டா? அண்ணா பல்கலைக்கழக வழக்குங்க, யார் அந்த சார் என்கிற கேள்விகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டே வருகிறது தமிழ்நாட்டு மக்களால். ரெண்டு வார காலத்திற்கு மேலாகிறது. அது குறித்து ஒரு வார்த்தை பேசினார்களா இவர்கள்? இந்த கூட்டம் இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களை எதிர்ப்பதற்கு கிளம்பி இருக்கிறது இல்லையா? திமுக காரனை விட திமுகவுக்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் ரொம்ப பொங்குறாங்க. இவர்கள் எல்லாம், இவர்களில் யாராவது இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து ஒரு வார்த்தை பேசினார்களா? ரெண்டு வார காலமாக சைலண்ட் மோடு, வெளியே வரல, தலை காட்டவே இல்லை, பேசவே இல்லை, மாட்டிட்டாங்க. ஞானசேகரன் திமுகவின் ஆதரவாளர் தான் என்று ஐயா ஸ்டாலின் அவர்களே பேசிட்டார் நேற்றைய தினம் சட்டமன்றத்தில். அம்பலப்பட்டு போய் கிடக்கிறார்கள். எப்படியாவது அந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கை அதை வந்து வெளியே வெளியே வராமல் அதை வந்து அப்படியே மூடி மறைத்து விட வேண்டும், அது ஒரு பேசு பொருளாகிவிடக்கூடாது என்று சொல்லி பதுங்கி இருந்த கூட்டம் இப்போ அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த பேச்சை வைத்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை எப்படியாவது திசை திருப்பி விடலாம் என்று சொல்லி களத்தில் இறங்கி அவ்வளவு போராட்டம், அவ்வளவு கூச்சல் எடுக்கிறது. சீமானை கைது செய்வோம் என்று செய்யுங்க, செய்து பாருங்கள். அவரும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ரொம்ப நாளா. அண்ணன் சீமான் அவர்கள் கைது பண்ணி தான் பாரேன் என்று. ஏன் அவரை கைது செய்யலை? கைது செய்யுங்கள், கைது செய்ய வேண்டியதானே. முதல்ல பெரியாருடைய புத்தகங்களை எல்லாம் வெளியே கொண்டு வாங்க. பெரியாருடைய புத்தகங்கள் ஏன் வெளியே கொண்டு வரப்படவில்லை, அது அரசுடைமையாக்கப்படவில்லை என்று அந்த அவர்களுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய பெரியாரின் மீது உண்மையிலேயே பற்று கொண்ட நபர்களே கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கே ஏன் ஏன் இது வெளியே வராமல் இருக்கிறது, வீரமணி ஏன் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார் என்று கொளத்தூர் மணி அவர்களெல்லாம் மேடையிலேயே பேசினார் ஒரு முறை.
அப்போ அவர்களுக்குள்ளே அந்த ஆதங்கங்கள் இருந்தது. அவர்களுக்குள்ளிருந்த ஆதங்கத்தையும் சேர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு வெளியே கொண்டு வந்திருக்கிறார். இப்போ அவர்களுக்குள்ளாடியே ஒரு பெரிய ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருப்பதாக செய்தி. சீமான் சரியாகத்தானே பேசுகிறார். அவர் பேசிய அந்த விவகாரத்துக்கு நம்ம ஆதாரம் கேட்கிறோம், சரி. ஆனால் அவர் இப்போது பேசிய அந்த இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேசியது சரிதானே என்கிற கேள்விகளும் விவாதங்களும் அவர்களுக்குள்ளே எழும்பியிருக்கிறது. தேவையா இது? தேவையா? என்னெல்லாமோ செய்து பார்க்கிறார்கள். சீமானை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும், இவரை வந்து ஒன்றுமே பண்ண முடியலையேங்க. பேசாமல் நேற்றைய தினம் அவர் பேசிய அந்த பேச்சுக்கு எதிர்வினை ஆற்றாமல் இருந்திருந்தால் கூட இது இவ்வளவு பெரிய ஒரு செய்தியாக மாறி இருக்காது. இன்றைக்கு அது தலைப்பு செய்தியாக மாறி அத்தனை ஊடகங்களும் அவரை இன்றைக்கு காட்டுகிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தலைப்பு செய்தியாக அவர் இருக்கிறார். நம்ம தவறு செய்து விட்டோமோ என்று இப்போது இருந்து வருந்தி கொண்டிருக்கிறார்களா? இப்போது வருந்தி என்ன பயன்? ஒவ்வொரு முறையும் இப்படிதான். ஆனால் சீமான் அவர்களை எதிர்ப்பதாக கிளம்புவார்கள். ஒரு வார காலம் பப்ளிசிட்டி கிடைக்கும், மீடியா வெளிச்சம், ஊடக வெளிச்சம் தந்துட்டு போயிடுவாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, அடிக்கடி இப்படி ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இது போன்ற விமர்சனங்களை வையுங்கள். களத்தில் இறங்கி கல்லெல்லாம் எறிங்க. ஏன்னா உங்களுக்கு கல்லெறிகிறது தான் உங்களுடைய உங்களுடைய வாழ்வியல் முறையாக அதுதானே. அதை நீங்கள் விட்டுறக்கூடாது, சரியா? ஏன்னா அதை நீங்கள் விட்டீங்கன்னா அப்புறம் இது போன்று தலைப்பு செய்திகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி வருவது ரொம்ப சிரமம். எங்களுடைய வேலைகளை, எங்களுடைய செய்திகளை, எங்களுடைய போராட்டங்களை எதையுமே இந்த ஊடகங்கள் பெரு பெருசாக காட்டுறதில்லை. உங்களை போன்றவர்கள் இது போன்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தினால், ஏதாவது பிரச்சனை பண்ணால் ஊடகங்கள் எல்லாம் வந்து காட்டுது. அதனால் நீங்கள் இதை விட்டு விடக்கூடாது. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக நீங்கள் போராட வேண்டும். முற்றுகை போராட்டங்களை நடத்த வேண்டும், ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும். இது போன்று எதையாவது நீங்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் எங்களுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கும். அதனால் தொடர்ந்து உங்களுடைய பணியை மேற்கொள்ளுங்கள், விட்டுறாதீங்க.